ஒரு ஸ்லீவ்லெஸ் சுடிதார் ஒன்று போட்டுக்கிட்டு ஒரு பூக்கடைக்குள்ளே போகிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ரெண்டு பேர் இதை மாதிரிலாம் ஆடை அணிஞ்சிக்கிட்டு இங்கே வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து அந்த பொண்ணு ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்குது. இது என்னுடைய உடை, என்னுடைய இஷ்டம், நான் எப்படி வேணால் வருவேன், இதை கேட்கறதுக்கு நீங்கள் யார், இதை என்ன இந்த இடத்துக்கு இது மாதிரிலாம் வரக்கூடாதுன்னு ஏதாவது கண்டிஷன் இருக்கா, போர்டு எழுதி வைக்கிறீங்களா, அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு கண்ணா பின்னான்னு பேசுது. பெண்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆடை விஷயத்தில் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். எல்லாருமே சொல்லிக்கலாங்க, என் ஆடை என் உரிமை என் இஷ்டம், நான் எப்படி வேணா போவேன் அப்படின்னு சொன்னாக்கா அதே அடுத்த நிலை ஒன்று இருக்கு இல்லையா? நாங்கள் பார்ப்போம், கிண்டல் பண்ணுவோம், தொடுவோம், நீ என்ன கேட்கறது அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்குல்ல. நம்ம ஆடைகளை வேறு விதமாக அணிந்து தான் நம்மளை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிற அவசியம் என்ன இருக்கு? நம்மளுடைய அறிவை நம்ம வந்து பலப்படுத்திக்கணும், நம்மளுடைய மனதை நம்ம தைரியப்படுத்திக்கணும், நம்மளுடைய செயல்களில் நம்ம வந்து தனித்து நிற்கணும். இப்படியெல்லாம் செய்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதுதான் பெண்ணியமே தவிர ஆடைகளை குறைத்து காட்டுவதில்லை. நான் சொல்றதுனால நிறைய பேர் என்னை திட்டலாம், இவங்க என்ன இப்படிலாம் பேசுகிறாங்க, பழைய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லலாம். என்ன வேணால் சொல்லிட்டு போங்க. இன்றைக்கும் மிகப்பெரிய பழைய பழமொழியாக இருந்தாலும், முள்ளின் மேல் சேலை பட்டாலும் சேலை மேல் முள் பட்டாலும் சேலைக்குத்தான் பாதிப்பை தவிர முள்ளுக்கு இல்லை.